உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவானது இந்த 2024ஆம் வருடத்துக்குரிய தை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த தை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் குரு பகவானும் கன்னிமனையில் கேது பகவானும் இருக்க விருச்சிக மனையில் சுக்கிரன் அமர்ந்திருக்கார். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது 18/1/2024, அதாவது தை மாதம் 4ஆம் தேதி அன்று தனுசு மனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் தனுசு மனையில் இருக்க, அதாவது இந்த மாதத்தினுடைய இறுதியில், அதாவது 1/2/2024, அதாவது தை மாதம் 18ஆம் தேதி புதன் பகவான் மகரம் மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல செவ்வாய் பகவான் 5/2/2024, அதாவது தை மாதம் 22ஆம் தேதி அன்று மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். மகர மனையில் இந்த மாதம் முழுவதும் சூரிய பகவான் அமர்ந்திருக்க, சனி பகவான் கும்பமனையில் அமர்ந்து கொண்டு, ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்து கொண்டு இந்த மாதம் பலனை கொடுக்க போகிறார். அதாவது மேசம் முதல் மீனம் வரையுள்ள 12 ராசினருக்கும் இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனம் ராசி அன்பர்களே, பூரட்டாதி 4 நட்சத்திர பாதங்களையும், உத்திரட்டாதி 1, 2, 3, 4 நட்சத்திர பாதங்களையும், ரேவதி 1, 2, 3, 4 ஆக இந்த 9 நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய இந்த மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது 9ஆம் பார்வையாக அந்த 10ஆம் இடத்தையே பார்க்கின்ற காரணத்தால தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் நல்ல மாற்றத்தையும் அனுகூலத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் அந்த 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதம். அதாவது 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டும், அந்த 10ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த மாதம் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல லாபத்தையும் அதன் மூலமாக புகழையும் கௌரவத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சில சமூக பணிகளில் ஈடுபடக்கூடிய தன்மை இருக்கும். அந்த சமூக பணியில் இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் செய்த காரியத்தின் பலனாக புகழையும் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் கொடுக்கக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கிறது. வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நீங்கள் நினைத்தவாறு நீங்கள் படித்த படிப்புக்குண்டான உங்களுடைய வயதுக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் இடமாற்றம் செய்யக்கூடிய அமைப்பு, அந்த இடமாற்றம் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்டேட்ஸ் டு ஸ்டேட் மாறக்கூடிய தன்மை, ஒரு சிலர் வந்து அதர் ஸ்டேட் சென்று வேலை பார்க்கக்கூடிய தன்மை, ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகமும் இருக்கிறது. ஏன்னா அந்த குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகின்ற காரணத்தால் நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்தை விட்டு நீங்கள் வெளிநாட்டில் சென்று அங்கே வேலை பார்க்கக்கூடிய யோகம், அது குறிப்பாக கணினி சம்பந்தப்பட்ட சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற இந்த மீனராசி என்பவர்களுக்கு நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், அதுக்குண்டான தன்மை எடுத்திருக்கிறேன், விசா அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமா, அல்லது அங்கே போய் வேலை பார்க்கக்கூடிய யோகம் இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த மாதம் நினைத்தவாறு வெளிநாட்டு செல்லக்கூடிய தன்மை ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் இங்கிருந்து வெளிநாட்டு சார்ந்த கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய MNC கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மைகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆறுக்குரியவன் என்று சொல்லக்கூடிய இந்த சூரியன் தனக்கு 6ல் போய் உட்கார்ந்திருக்கார், 11ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ ஒரு சிலருக்கு கடனை வாங்கி அந்த கடனின் மூலமாக லாபத்தை பெறக்கூடிய தன்மைகள் இருக்கு. எதிர்ப்பாளர்கள் விலகக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் உங்களுக்கு எதிர்ப்பு கொடுத்து கொண்டு தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்தவர் இந்த மாதம் அந்த தொல்லையிலிருந்து விடுதலை, அதாவது உங்களுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுத்து கொண்டிருந்தார்களோ, உபத்திரம் செய்து கொண்டிருந்தார்களோ அவர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கு. ஒரு சிலருக்கு எதிரியாக இருக்கிறவர்கள் கூட இந்த மாதம் நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள், புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள், கடனை அடைக்கக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால தனம் நிச்சயமாக பெருகக்கூடிய தன்மை, தனத்தை கொடுப்பார் அந்த குரு பகவான். 12ஆம் இடத்தில் சனி இருக்கார், அப்ப விரயத்தை ஏற்படுத்துவார். பணம் இருந்தால் தான் நம்ம செலவு செய்ய முடியும். அப்ப நிச்சயமாக தன லாபங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள், அதற்கு தகுந்த மாதிரி செலவுகளும் உங்களுக்கு இருக்கும். அந்த செலவுகளை சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் இந்த காலகட்டம் மீனம் ராசி அன்பர்களுக்கு. ஏன் சொல்றேன்னா, 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம் அல்லவா? அந்த சுகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த சுகஸ்தானத்தையே பார்க்கிறார். அப்போ அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய தன்மை, வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மைகள், அதாவது ஒரு வீடு வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் இந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா அந்த வீட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவானும், நிலத்துக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு இந்த 4ஆம் இடத்தை பார்க்குறாங்க. சரியா? அப்போ நிச்சயமாக நினைத்தவாறு ஒரு விவசாய நிலம் வாங்கக்கூடிய யோகங்கள் அல்லது இடம் வாங்கக்கூடிய யோகங்கள், வீட்டு மனை வாங்கக்கூடிய யோகங்கள், வீட்டை ஆல்ட்ரு பண்ணக்கூடிய தன்மை அல்லது புதிதாக கட்டின வீட்டை வாங்கக்கூடிய தன்மைகள், இப்படி வீடு சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளும் நீங்கள் இந்த மாதம் எடுப்பதற்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வாகனம் வாங்குவதற்கு, இதுவரைக்கும் நான் 2 வீலரில் வச்சுட்டு இருக்கேன், ஒரு 4 வீலர் வாங்கணும் என்கின்றது என்னுடைய கனவு நிறைவேறுமானா நிச்சயமாக வாங்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தை விட்டு வெளியில் இருந்தவர்கள் எல்லாம் குடும்பத்தோடு ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய தன்மைகள். என்னுடைய மகன் வெளிநாட்டில் இருக்கிறான், ஸோ இந்த மாதம் எங்களோடு வந்து பார்ப்பாரா அப்படின்னா அந்த பார்க்கக்கூடிய தன்மைகள், அதாவது வெளிநாட்டிலிருந்து தன்னுடைய சொந்த நாட்டுக்கு வந்து தாய் தகப்பனை சந்திக்கக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் மூலமாக நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். இன்னாரது குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் குழந்தைகளுடைய வளர்ச்சி பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய தன்மை, அவர்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். புதிதாக கல்வி கற்றல், புதிய கோர்ஸ் எடுத்து படிப்பது, அல்லது இப்போ ஒரு +2 படித்துக் கொண்டிருக்கிறார்கள், 10th படித்துக் கொண்டிருக்கிறார்கள், நல்ல மார்க் வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டால் படிப்பதற்கு உகந்த மாதமாக அமைகிறது. ஏன்னா குரு படிப்புக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய புதனை அந்த குரு கடவுள் காரகன் என்ற குரு பார்க்கின்ற காரணத்தாலும் அந்த புதனோட, அதாவது புதன், அந்த புதனும் குருவும் நல்லா இருக்கிறதுனால படிப்புக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. 7ஆம் இடத்தில் கேது உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது 7ஆம் இடத்தில் இருக்கின்றதுனாலையும் உங்களுடைய ராசியிலே ராகு இருக்கிறதுனால எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் யோசித்து செல்லணும். மூன்றாம் நபர்களை நம்பி யாரும் செய்யக்கூடாது. ஏன்னா அந்த கேதுங்கிறது யாரும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு கிரகம்ங்கிறதுனால கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்வது உங்களுக்கு சிறப்பு. எதிர்பாலானவர்களிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கேது 7ஆம் இடத்தில் இருக்கிறதுனால கூட்டு தொழிலில் இருக்கின்றவர்கள் பார்த்தீங்கன்னா கணக்கு, அதாவது கணக்கு சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சரியாக வைத்து கொள்வதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டு யோகங்கள் சிறப்பாக இருக்கிறது. குரு பார்க்கறதுனால ரொம்ப நாளாக ஒரு வழக்கு சந்தித்து கொண்டு இருக்கிறேன், ஒரு பிரச்சனையாகவே இருக்கிறது, தீர்வதற்கு வழி இருக்கா? ஆனால் நிச்சயமாக பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்வதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதாவது பெரிய மனிதர்களுடைய துணையோடு இந்த காலகட்டம் உங்களுக்கு பேச்சின் மூலமாக தீர்வதற்கான, அதாவது ஒரு பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அண்ணன் அக்கா தங்கச்சி சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. சூரிய பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் அரசு காரியங்களில் எந்தெந்த தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததோ இந்த மாதம் தை மாதம் அரசு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய தன்மை. ஏன்னா அந்த சூரியன் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் உருவாக்கும். ஒரு சிலர் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அல்லது அரசாங்க வேலைக்குத்தான் போகணும் என்கின்ற மன உறுதியுடன் படிக்கக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கிறது. அரசுல இருக்கின்றவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ரமோஷன் வரணும், 3 மாதம் 4 மாதம் ஆயிடுச்சு வரவே மாட்டேங்குதுன்னா இந்த மாதம் திடீரென்று ப்ரமோஷன் வருவதற்கு ஆன வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. அரசியல் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லணும். அதே சமயத்தில் சுக்கிரன் கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற இந்த மீனராசி என்பர்கள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையும், கலைத்துறையினால் அதாவது ஒரு தயாரிப்பாளராக இருக்கலாம் அல்லது நடிகராக இருக்கலாம், ஸோ யாராக இருந்தாலும் இந்த மாதம் கலை சார்ந்த துறையில் இருப்பவர்கள் அல்லது அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய உத்வேகத்துடன், அதாவது என்ன சொல்றது, ஒரு தைரிய வீரியத்துடன் செயல்பட்டு ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தந்தை சார்ந்த விஷயங்கள், தந்தையினுடைய தொழிலை எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்ற மீனராசி என்பவர்களுக்கு ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள், புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள், வெளிநாட்டின் மூலமாக, அதாவது வெளிநாட்டிலேயே இருக்கின்றவர்களுக்கு அங்கே எனக்கு ஒரு நல்ல வேலை செட்டில் ஆகலை, ஒரு மாறலாம் அப்படிங்கிறவங்களுக்கு மாறக்கூடிய தன்மையும், அங்கே இருக்கின்றவர்கள் குடியுரிமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மீனராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொன்னா 12ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடுவதன் மூலமாகவும் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இருந்து வந்த தடைகள் அல்லது கணவன் மனைவியில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்வதற்கு ஒவ்வொரு நாளும் நீங்கள் எங்கே சென்றாலும் சரி விநாயகரை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுடைய குழப்பங்கள், அந்த விரயங்கள், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.